வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர அப்டேட்ஸ். அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நீண்டகால அறிக்கை பல சமர்ப்பித்திருந்தாலும் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து சில அப்டேட்ஸ்கள் சற்று சிறு மாறுதலுடன், ஆனால் மழைப்பொழிவில் மாற்றமில்லை, கொஞ்சம் துல்லியம் கூட்டி அறிவிக்கும் ஆய்வறிக்கை. அதாவது கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாமே சாதகமாக இருக்கு. அதே போல நிகழ்வுகள் உருவாக்கக்கூடிய இடத்துலையும் லானினா அமைப்பு, அப்புறம் இந்திய பெருங்கடல்ல அது நெகட்டிவ் ஐஓடியோ நடுநிலை ஐஓடியோ மழைக்கு சாதகமான ஐஓடி தான். அதுல எப்படிப்பட்ட ஐஓடியாக இருந்தாலும் மழைக்கு சாதகம். எம்ஜேஓ அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல நீடிக்கிறது. ஆகவே எம்ஜேஓ அமைப்பும் இருக்கிறது, ஐஓடி சாதகம், கடல் வெப்பம் சாதகம், கடல் நீரோட்டம் சாதகம். என்ன ஒரு இடையூறு என்றால் வளிமண்டலம். அதுவும் வளிமண்டல இடையூறுக்கு காரணம் தென்னரை கோளத்தில் வலுவான நிகழ்வு இருக்கிற காரணத்தினால குளிர்காற்றை கூடுதலாக இருக்கிறது. வட அரைக்கோளத்தில் வட இந்திய நிலப்பகுதிகளில் இருக்கக்கூடிய தாழ்வு சுழற்சி கிழக்கு காற்றை இருக்கிறது, அது கொஞ்சம் பிளஸ். தற்பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் தூறல் மழைப்பொழிவை, நனைக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு நான்கு நாட்களுக்கு கொடுக்க போகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த மழைப்பொழிவு வட மாநிலங்களுக்கு இந்த கிழக்கு காற்று போய் மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. இவையெல்லாம் கொஞ்சம் சாதக வானிலையாக இருந்தாலும் குளிர், அதாவது வளிமண்டலம் மட்டுமே சில நேரங்களில் இடையூறு. அந்த குளிர் எங்கேருந்து வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வடதுருவத்திலிருந்து சீனா வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக கிழக்கு காற்றாக வருகிறது. கிழக்கு காற்றில் மூன்று வகை உண்டு. சென்னை, ஆந்திர பிரதேசம் பகுதியில் வரும் கிழக்கு காற்று குளிர்காற்று. வடகடலோரம் வருவது டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே வருவது ஓரளவு குளிர்காற்று. ஆனால் டெல்டாவிற்கு தெற்கே வருவது கிழக்கு காற்று. அது பிலிப்பைன்ஸ் மற்றும் சுமத்ரா தீவு பகுதி வழியாக சிங்கப்பூர் வழியாக வரக்கூடிய காற்று, அது நீராவி காற்று. ஆகவே மூன்று விதமான காற்று. அதனால தான் ஆந்திர பிரதேசத்தில் குளிரும், வட தமிழ்நாட்டிற்கு மேகமூட்ட தூறல் நனைக்கும் மழையும், தென் மாவட்டங்களுக்கு நீராவி காற்று வருகிற காரணத்தினால மழைப்பொழிவும் அமைய இருக்கிறது. இந்த வடக்கே குளிர்காற்று இருந்தாலும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை குறைந்தபட்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய ரெண்டாம் தேதி வரை கொடுக்கும். இன்றைக்கு முப்பதாம் தேதி மதிய மாலையில் கூட வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள்லாம் குறைந்தபட்சம் கொடுக்கும்.
இப்படி ரெண்டாம் தேதி வரை இந்த மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில மூன்று நான்கு ஐந்து ஆறாம் தேதி இடைவெளி, கண்டிப்பாக இடைவெளி மூன்று நான்கு ஐந்து ஆறாம் தேதி அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்க. அதுக்கு முன்னாடி குழப்ப வானிலையும் மழை வானிலையும் இடையூறு கொடுக்கும் வானிலை மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் கொடுக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யுங்க. அதுக்காக ஏழாம் தேதி மழை வந்துடும் சொல்லலை. ஏழு எட்டுல குழப்ப வானிலை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு தூறலை கொடுக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கு மேகமூட்டம் தூறல் சாரல் இருக்கலாம், ஆனால் உறுதி அல்ல. வட மாவட்டங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை ஏழு எட்டு தேதிகளில். ஆகவே ஏழு எட்டு தேதி இலங்கைக்கு மழை, தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் நனைக்கும் மழை, டெல்டாவிற்கோ அதற்கு வடக்கேயோ வாய்ப்பு குறைவு. ஆனால் மிரட்டும் வானிலை இருக்கும் ஏழு எட்டு தேதிகளில். ஆக ஏழு எட்டு தேதிகளிலே நீங்கள் அறுவடை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்பது பத்தும் அறுவடை செய்யலாம். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணுல தென் மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு நனைக்கு மழை லேசான மழைப்பொழிவுகள் தெரிகிறது. தென் கடலோரம் உறுதியாக இலங்கைக்கும் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவு தெரிகிறது பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில். அப்போ வட மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை. ஆக வட மாவட்டங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் பெரிய அச்சுறுத்தல் இல்லை என்பதனால இப்போ இந்த ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் மிரட்டி கொண்டிருக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். அதற்கு பிறகு பெரிய அளவில் அச்சுறுத்தல் இல்லை என்பதனால அச்சப்படாமல் நீங்கள் அறுவடை செய்யலாம், கவலைப்படாமல் இருக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு சில முறை ரெண்டு மூன்று நிகழ்வு வந்து தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் அதுவும் காய்ந்து விடும் அளவிற்கு பெரிய அளவிலே நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்காது. ஆனால் இன்றையிலிருந்து மூன்று நாட்களுக்கு நல்ல மழை இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு கனமழையே இருக்குது. முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் தென் மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட உள்பகுதி கனமழை இருக்குது. டெல்டாவிற்கும் மிதமான லேசான மழை இருக்குது. அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள் பெரிய அளவில் பாதிப்பை தராது. இருந்தாலும் பிப்ரவரியில் நிகழ்வு தூறல் நனைக்கும் மழை மிரட்டும் வானிலை எல்லாம் இருந்து கொண்டிருக்கும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை. அப்போ பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணும் மார்ச் ரெண்டு மூணு நாலு தேதிகள்லையும் இருக்கும். மார்ச் பதினெண்டு பதிமூணு பதினாலுலையும் இருக்கும். மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு வானிலை என்பதும் படிப்படியாக மழைக்கு சாதகமாக வளிமண்டலம் அமையும் என்பதனால வளிமண்டலத்தில் மட்டும்தான் சாதகம் இல்லை. அப்போ வெயில் வந்துட்டுனா வளிமண்டலம் சாதகமாக அமைஞ்சிரும். அதனால மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு ஏப்ரல் மேல எல்லாம் வெயிலும் இருக்கும். வெயிலுக்கிடையே காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மிதமான மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருந்தாலும் சில நிகழ்வுகள் கொஞ்சம் சற்று கனமழை பொழிவை கொடுக்கலாம். வெயிலுக்கிடையே புழுக்கமான வானிலை தான் அதிகமான நாட்கள் இருக்கும். ஓரிரு நாட்கள் அனல் காற்று இருந்தாலும் அது அந்த நாள் செட்டிங்காகத்தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக சராசரியாக ஒரு மாதத்தில் பதிவான வெப்பநிலையை பார்க்கும் பொழுது சராசரி அல்லது சராசரி குறைவான வெப்பநிலை இருக்கலாம். ஆனால் ஓரிரு நாட்கள் கூடுதலாக இருந்தாலும் ஒப்பிட்டு சராசரி பார்க்கும் பொழுது சராசரிக்கு குறைவான வெப்பமும் சராசரியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கோடையில் வலுவான மழை இருக்குது. ஏப்ரல் மேயில் ஏப்ரலில் ஒரு நிகழ்வும் மேயில் ஒரு நிகழ்வும் வலுவான நிகழ்வாக தெரிகிறது. இந்த ஆண்டு நிகழ்வு வளிமண்டலம் மற்றும் கடல் நீரோட்டம், கடல் வெப்பம், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல், வங்கக்கடல் இது எல்லாமே தமிழ்நாட்டை ஒட்டிய கடற்பகுதியில் தான் வலுவான நீரோட்டம் இருக்குது, வலுவான வெப்பம் இருக்குது. இதனால் கோடை மழை, கோடை நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு சாதகம் தெரிகிறது. ஆகவே ஏப்ரல் மே மழைப்பொழிவு இருக்கிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். மாதத்திற்கு ரெண்டு மூன்று நாள் தான் மழை, பாக்கி நாள்லாம் வெயில். புரியுதுங்களா? வெயிலும் இருக்கும், தூறல் இருக்கும், பாக்கி நாள்ல இருக்கும். அதான் நாலு நாள் குறைந்தபட்சம் ரெண்டு நாள் நல்ல மழை இருக்குது ஏப்ரலில். மேலேயும் ரெண்டு நாள் நல்ல மழை இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது அந்த மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கோடை மழை ஏப்ரல் மேயில் வலுவாக பெய்துவிட்டால் தென்மேற்கு பருவமழை குறைவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே அணைகள் நிரம்பி இருக்கிறது. மேட்டூர் அணை திறப்பையும் நிறுத்தப்பட்டது. அணை நூற்றி பதினோரு அடியில் அணையானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. நூற்றி பதினோரு அடி இருக்குது இப்போ மேட்டூரில். இப்படி பெரும்பாலான அணைகள் நிரம்பித்தான் இருக்குது. ஆகவே அணை நிரம்பி இருக்கிற நிலையில், நிறுத்தப்பட்டிருக்கிற நிலையில் கோடை மழையும் ஆரம்ப கட்ட தென்மேற்கு பருவமழையும் அணைகளை உடனடியாக நிரப்பும், உடனடியாக நிரப்பும். ஜூன் மாதமே அணைகள் எல்லாத்தையும் நிரப்பும். காரணம், ஜூன் ஜூலையில் பருவமழை தொடங்கியதுமே வலுவான நிகழ்வால் தொடங்கும். அரபிக்கடலில் நிகழ்வுகளுக்கு சாதகம். அரபிக்கடலில் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. அரபிக்கடலில் வெப்பம் உயர்ந்து கொண்டே போகிறது, வேகமாக உயர்கிறது. ஆகவே சூரியன் குத்துக்கதிர் வருவதற்கு முன்பே வெப்பம் உயர்ந்தால், சூரியன் குத்துக்கதிர் வந்தால் மேலும் வெப்பம் உயரும். ஆகவே தென்மேற்கு பருவமழை காலத்தில் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு வலுவான மழைப்பொழிவு தெரிகிறது. வட இந்தியாவிலையும் வலுவான மழைப்பொழிவு, ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளிலையும் வலுவான நிகழ்வு உருவாகும். அதே நேரத்தில் அரபிக்கடல்லையும் வலுவான நிகழ்வு இருக்குது. குறைந்தபட்சம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ரெண்டு வலுவான நிகழ்வு அரபிக்கடலில் உருவாவதற்கு சாதகம் இருக்குது. அது அரபிக்கடல் நிகழ்வு கேரளா, கர்நாடகாவிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், அணைகளை நிரப்பிக்கொண்டே இருக்கும். வட இந்தியாவிலையும் சரி, இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையில் எழுபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயத்திற்கு ஏற்ற நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், பற்றாக்குறை இருக்காது. இருபத்தி ஐந்து சதவீத இடங்களில் மழையால் பாதிப்பு ஏற்படும். ஒரு இருபத்தைந்து நாட்டில் ஒரு இருபத்தைந்து சதவீத இடங்களில் மழையால் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை அதிக மழைப்பொழிவை தரும். ஆக பற்றாக்குறை என்பதற்கு எந்த இடத்துலையும் வாய்ப்பு தெரியல.
ஆக தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழையில் பெய்யக்கூடிய வெப்பசலன மழைப்பொழிவு கூட இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதலாகத்தான் தெரிகிறது. காரணம் என்னன்னா, தென்மேற்கு பருவமழையில கூட தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி அமைய வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் இருவேறு காற்று சுழற்சிகள் அமைந்து கூட தென்மேற்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்திலும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே மழையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பெய்யவில்லையே, இப்படித்தான் எதிர்காலம் இருக்கும் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். வானிலை எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது, மாறி வரும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் மழை ஆண்டு எனலாம். இடைவெளி கொடுத்து மழை பொழிவை கொடுக்கும். மா அதாவது ஒரு ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை குறிப்பிட்ட நாட்களிலே கொட்டி தீர்த்துவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் இப்படி பஞ்ச வஞ்சிக்கிறதே என்ற கவலை வேண்டாம். இந்த ஆண்டு நல்ல மழை இருக்கு. வடகிழக்கு பருவமழை அதே போல தான். வடகிழக்கு பருவமழை வங்கக்கடல் நிகழ்வு வளிமண்டல சுழற்சியால் மட்டும்தான் கடல் வெப்பம் தீரும். ஆனால் கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கும் தமிழ்நாட்டு கடலோரத்தில் ஒட்டி, இலங்கை ஒட்டி. அது வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம் ஏற்படும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை வலுவான ஆண்டு, வலுவான நிகழ்வுகளால் இந்த ஆண்டு மழைப்பொழிவை தரும். வலுவான நிகழ்வும் மழைப்பொழிவை தருவது மட்டுமல்லாமல் சிறு நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவை தரும். கடந்த ஆண்டு வடக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது, தெற்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த ஆண்டு புதிய அதாவது டெல்டாவுக்கு வடக்கே தொடங்கி சென்னை வரைக்கும் நிறைய மழை. சென்னையில் குறைவாக இருந்தாலும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர்லாம். அதே போல் அரியலூர், பெரம்பலூர் கூட, மயிலாடுதுறை கூட பாதிப்பு ஏற்படுத்தியது. அதே போல் தென் மாவட்டங்கள்லையும் திடீர் மழைப்பொழிவு, முதல் நாள் வறட்சி, அடுத்த நாள் வெள்ளம் கொடுத்தது. இந்த ஆண்டு அப்படி அல்ல. எல்லா மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும். அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான். கடந்த ஆண்டு அறிவித்ததில் பெரிய மாற்றம் இல்லை. சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் என்றோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தென் மாவட்டங்களுக்கு குறைவாக இருக்கும் என்றார்கள். அது கூட கூடுதலாகத்தான் கொடுத்திருக்கிறது. தூத்துக்குடிக்கும் நீலகிரிக்கும் மட்டும் குறைவாக கொடுத்திருந்துச்சு அந்த நேரத்தில். ஆனால் அதுக்கு முன் கொஞ்சம் கூடுதலாக பெய்திருக்கு. இப்போ கூட வரக்கூடிய நாட்களில் கூட பெய்ய இருக்கிறது கோடை மழையெல்லாம். ஆகவே மழைப்பொழிவு பொய்த்து விடுமோ என்ற அச்சம் வேண்டாம். பொறுமையுடன் இருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, எப்போ மழை பெய்தாலும் சேமிப்பதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பு, பண்ணை குட்டைகளை அமைத்து தயாராக வைத்திருங்கள். மழை பெய்யும் போது சேமித்து பயன்படுத்துவோமே தவிர நாம் எதிர்பார்க்கும் பொழுது மழை பொழியாது. அதுதான் சேர்த்து சேர்த்து பொழியும், குறைந்த இடத்தில் கொட்டி தீர்க்கும். ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை ஆறே நாளில் கூட பெய்யும். அப்படிப்பட்ட மழை ஆண்டுலாம் இந்த ஆண்டு இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.